ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். எப்பயுமே வந்து டைகர் இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் டைகர். நான் எப்பயுமே இது ரொம்ப சேட்டை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வெளியிலேயே தான் கட்டி போட்டிருப்பேன். இப்போ பாவம்னு சொல்லி அவுத்து விட்டா பண்ணுற சேட்டையை பாருங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து கொடுத்தாச்சு சாப்பாடு. இப்போ தான் எல்லாத்தையும் கொட்டி இறைச்சான். இங்கே பாருங்கள், மறுபடியும் பாருங்கள், வேணுமா அவங்க அண்ணன். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி மண்டையை பிடுங்குறான் பாருங்க. இவன் அப்படியே தான் பார்ப்பான், பயப்படுவான். இதே அவன்கிட்ட காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ரோசி ரொம்ப நல்ல பிள்ளை, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாது. இதை பாருங்க, இங்கே பாருங்க, பத்தியெல்லாம் இப்படி தட்டி விட்டுட்டான் பாருங்க, எல்லாத்தையும் அள்ளி கொட்டுறான் பாருங்க.
இப்படி அள்ளி கொட்டிட்டான்.
இப்போ ரொம்ப சேட்டை பாருங்க, வீடியோ எடுக்கிறேன் நான் எப்படி வரான் பாருங்க, ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. அதனால் ஜன்னலில் கட்டி போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப சேட்டை.
காரணத்தை சொல்லி அது ஏன் அப்படின்னு.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாருங்க,
ரோசி வந்து மாசமாக இருக்குது.
எங்கள் வீட்டு ரோசி வந்து இப்போ தான் கன்சீவாக இருக்காங்க. ஏய் தம்பி கொட்டிருமா. இவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க, அதனால் ரொம்ப சேட்டை பண்ணுறான், அதை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், அதனால் கட்டி போட்டிருக்கோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வந்து டைகர் இருந்தாங்கன்னா, இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் ரோசி வந்து குழந்தை பெற்றுக்க போகுது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மாசமாக இருக்குது, இது எப்படி குட்டி போடுன்னு எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், இவன் பண்ணுற சேட்டைக்கு கொஞ்சம் கூட ஒரு அளவே இல்லாமல் போச்சு, ரொம்ப சேட்டை பண்ணுறான். பாருங்க, ரொம்ப வந்து ரொம்ப சுட்டி பையன். பாருங்க, அந்த டப்பாவை திறந்து கூட சாப்பிட்ருவான், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வெறி வரும் அவருக்கு, ரொம்ப கோவம். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி வந்து அங்கங்கே வந்து அவனே கடிச்சிக்கிறான், சண்டை போடுவான், அதனால் அவனே கீறிக்கிட்டு நெகெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம். இருந்தாலும் ரொம்ப சேட்டை. தம்பி அப்படி பண்ணால் அதெல்லாம் கொட்டிடும். எங்கள் ரோசியை பார்த்தீங்களா, ரொம்ப அமைதியாக இருக்கும், அது குரல் கூட அவ்வளோவா கொடுக்காது, பாவம் இது. இதையுமே வந்து கடிப்பான், சண்டை போடுவாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்களா இப்படி அடிக்கிறான் பாருங்க, அடிப்பான், ரொம்ப சேட்டை. வீடியோ எடுக்கிறான், அம்முஞ்ச பாருங்க, கன்னத்தில் பார்த்தீங்களா காயத்தை. வெளியில ஓடிடுறான் ஃப்ரெண்ட். இன்னொன்று என்னென்னா, வெளியில ஓடி போய் உடம்புலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் குளிக்க வச்சாலும் அப்படியே அழுக்காயிடுவான். நேற்று தான் குளிக்க வச்சா எப்படி இருக்கு பாருங்க, மூஞ்ச பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ரோசிமா, ரோசி ஒடியாந்துரு.
எங்கள் ரோசி ரொம்ப பாவமாக நிற்கும் பாருங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ரோசி இங்கே வா, அதை போயிட்டு பாருங்கள் அது பண்ணுற சேட்டையை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரோசி டைகர் இருந்தாங்கன்னா அவங்க என்னெல்லாம் சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க அண்ணனை முறைக்கிது பாருங்க. அண்ணன்ட்ட இருக்காமா சாப்பாடு கேளு. பாருங்க எப்படி துள்ளிக்கிட்டு வருவான் பாருங்க. உங்கள் அண்ணங்கிட்ட தான் வம்பு இழுப்பான். ரோசி பாருங்க அப்படியே பயந்துக்கிட்டு நிற்கும். இங்கே பாருங்க, ரோசி வச்சாதான் சாப்பிடும், இல்லாட்டி அது பாட்டுக்கு இருக்கும். ரோசியை தான் எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். டைகரை வந்து சண்டை போடுவானுங்க எங்கள் வீட்டு பசங்க. டைகர்கிட்ட தான் நல்லா ஃபைட் பண்ணுவானுங்க. எங்கள் ரோசிக்கிட்ட அமைதியாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கும். ஏன்னா அது ரொம்ப பாருங்க படுத்துட்டார், அவ்வளோதான், சேட்டை பண்ணி முடிச்சிட்டார். Okay friends, okay bye bye சொல்லு டைகர், பை சொல்கிறேன். வசிமா பை சொல்லுங்க, பாய் பை சொல்லுங்க. கண்ணில் என்ன?